ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். திருமூலரின் பாடல் ஒன்று. ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆனந்தமாய் அமையும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் வாழ்க்கையில் நாம் அதிகமாக கஷ்டப்படுவதற்கான காரணம் என்னவென்று கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பார்த்தீர்கள் என்றானால் உங்களுக்கு தெரியும். நம்முடைய ஆசைகள்தான் நாம் துன்பப்படுவதற்கான காரணமாக இருக்கும். அதிகப்படியாக ஒருவனுக்கு துன்பங்கள் இருக்கின்றது என்றானால் அவன் அதிகமாக ஆசைப்பட்டான் என்றே பொருள். அதற்காக ஆசைப்படுவது ஆசையே படக்கூடாதா என்று கேட்டால் கிடையாது. ஆசைப்படுவது தவறல்ல, பேராசைப்படுவதே தவறு. உங்களுடைய தேவைக்கு இருந்தால் போதும். அதிகமாக நீங்கள் ஆசைப்படும் பொழுது என்னாகும் என்றால் துன்பமும் அது அதன் பின்னே அதிகமாக வந்துவிடும். அப்படியும் இதன் கடந்து இந்த துன்பத்துடன் முடிந்து விடுகின்றதா என்று கேட்டால் கிடையாது. அடுத்த பிறவிக்கும் உங்களுடைய ஆசை என்பது இட்டுச் செல்லும். என்ன ஆகும் என்றால், நீங்கள் ஆசைப்பட்டது என்பது நடக்கவில்லை, நடக்காமல் நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்றானால் அந்த ஆசையை, நீங்கள் ஆசைப்பட்ட அந்த ஆசையை அனுபவிப்பதற்காகவே பல பிறப்பு எடுப்பீர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆசைப்படுவது தவறல்ல, பேராசைப்பட்டு அந்த ஆசைகளுக்காக பல பிறப்பு எடுத்து அனுபவிக்காதீர்கள். இருப்பதை வைத்து சிறப்பாக வாழுங்கள். ஓம் நம சிவாய நம.